கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு தரக்கூடிய நல்வார்த்தை சங்கீதம் முப்பத்தி நான்காவது அதிகாரம் முதலாவது வசனம். கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். பிரியமானவர்களே, தாவீதுக்கு ஏற்பட்ட சூழ்நிலைகள் போல நம் வாழ்வில் நமக்கு ஏற்படவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். சிங்கத்தையும் கரடியையும் சந்தித்த சூழ்நிலை, சவுல் துரத்தின சூழ்நிலை, இன்னும் பல இக்கட்டான சூழ்நிலைகள். ஆனாலும் தாவீது எந்த காலத்திலும் கர்த்தரை சோஸ்தரிப்பேன் என்றும் அவரை துதிக்கும் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும் என்றும் சொல்லுகிறார். நமக்கு இன்றைக்கு இருக்கும் எல்லா சூழ்நிலைகளிலும் கர்த்தரை துதிக்க மனம் இருந்தால் நம் வாழ்க்கையும் வெற்றிகரமாக மாறும். என்ன நடந்தாலும் கர்த்தருக்கு நன்றி சொல்லி துதிக்கும்போது தீமையை கூட நன்மையாய் மாற்றுகிறவர் நம் கர்த்தர். இடைவிடாத ஜெபம், இடைவிடாத துதி எப்போதும் நம் வாழ்வில் இருக்கட்டும். கர்த்தரோடு இருக்கும் ஐக்கியமும் பெருகட்டும். ஜெபிப்போமா? நல்ல தகப்பனே, இந்த நல்வார்த்தையை தந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இன்றைய நாளிலும் உம்மை துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம். உம்மை துதிக்கும் துதி எப்போதும் எங்கள் இருதயத்திலும் எங்கள் நாவிலும் இருக்கட்டும். எந்த சூழ்நிலையும் உங்க அன்பை விட்டு பிரிக்காமல் காத்துக்கொள்ளுங்க. உங்க அன்பு, உங்க பாதுகாப்பு எப்போதும் எங்களிடத்திலும் எங்கள் குடும்பத்திலும் நிலைத்து இருக்கட்டும். குடும்பமாக உம்மை போற்றி துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம். ஏற்ற காலத்தில் கனிகளை கொடுக்கும்படி, ஆவிக்குரிய வளர்ச்சி அடையும்படி ஆசீர்வதிங்க. எல்லா துதி கனமகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த நல்வார்த்தையை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். மற்றவர்களுக்கும் ஆசீர்வாதம் கிடைக்கட்டும். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.